Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. நேற்றைய தினம் நடந்த உலகையே உலுக்கிய கோரமான விமான விபத்து. ஏர் இந்தியா விமானமான ஏஐ ஒன் செவன் ஒன், இந்த விமானம் Boeing seven eight seven Dreamliner என்கின்ற ரக விமானம். விபத்துக்குள்ளான இந்த விமானத்தில் இரண்டு விமானிகள், விமான பணியாளர்கள் மற்றும் பயணிகள் என்று மொத்தமாக சேர்த்து இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செய்த நிலையில் ஒரே ஒருவரை தவிர மீதம் இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேரும் இந்த விபத்தில் இறந்திருக்காங்க. இந்த விமானத்தில் பயணம் செய்த பயணிகளாக நமது இந்தியாவைச் சேர்ந்த நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர்கள், பிரிட்டனை சேர்ந்த ஐம்பத்தி மூன்று பேர்கள், ஏழு பேர் போர்ச்சுகீசியர்கள் மற்றும் ஒருவர் கனடா நாட்டைச் சேர்ந்தவர். விமான விபத்தில் சிக்கி இறந்து போன நூத்தி அறுபத்தி ஒன்பது இந்தியர்களில் அந்த விமானத்தில் பயணித்த குஜராத் மாநில முன்னாள் முதல்வரான விஜய் ரூபானி என்பவரும் ஒருவர். குஜராத் மாநிலம் அகமதாபாத் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ல இருந்து புறப்பட்ட இந்த விமானம் சில நிமிடங்களுக்குள்ளாக இப்பேற்பட்ட ஒரு கோர விபத்தை சந்திப்பதற்கு காரணம் என்ன? எதன் காரணமாக இந்த விமானம் வெடித்து சிதறியது? இந்த விமானத்தில் என்ன விதமான பழுது ஏற்பட்டிருக்க கூடும் என்கின்ற அலசல் இந்த விமான விபத்து நடந்ததற்கு பிறகு நிறைய நிபுணர்களால் அலசப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கிறாங்க. ஆனால் விபத்துக்குள்ளான இந்த விமானத்தோட பிளாக் பாக்ஸ், அந்த பிளாக் பாக்ஸ் கிடைச்சா மட்டும்தான் இந்த விமானத்திற்கு உண்மையில் என்ன நேர்ந்தது, என்ன விதமான பழுது ஏற்பட்டது, எதன் காரணமாக இந்த விமானம் சில நிமிடங்களுக்குள்ளாக வெடித்து சிதறியது என்கின்ற ஒட்டுமொத்தமான தகவல்கள் அந்த பிளாக் பாக்ஸ் மூலமா கிடைக்கும். சோ அந்த விமானம் சம்பந்தமான பிளாக் பாக்ஸ் கிடைக்கிற வரைக்கும் இந்த விமானம் இப்படி ஒரு பழுதை சந்தித்திருக்க கூடும், அதனால் இந்த விபத்து நேர்ந்திருக்க கூடும் என்கின்ற கணிப்பு மட்டும்தான் வந்து கொண்டிருக்குமே தவிர முழுமையான உண்மை நிலவரம் உலகத்திற்கு பிளாக் பாக்ஸ் மூலமாக மட்டுமே தெரிய வரும். இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த நேரம் வரைக்கும் அந்த விமானம் சம்பந்தப்பட்ட பிளாக் பாக்ஸ் எதுவும் கிடைக்கல. ஒருவேளை இந்த காணொலியை நண்பர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது பிளாக் பாக்ஸ் கிடைச்சிருக்கலாம். இந்த விபத்து எதனால் நேர்ந்தது என்கின்ற உண்மையான நிலவரம் உலகத்துக்கு தெரிய வந்திருக்கலாம். Air India A I one seven one Boeing seven eight seven eight Dreamliner என்கின்ற ரகத்தைச் சேர்ந்த விமானம் சரியாக அகமதாபாத் ஏர்போர்ட்ல இருந்து புறப்பட்டு லண்டனுக்கு போய் சேர்ந்திருக்க வேண்டிய விமானம் இது. ஆனால் அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட இந்த விமானம் சில நிமிடங்களுக்குள்ளாக அதே அகமதாபாத்தில் அமைந்துள்ள பிஜே மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் மீது வெடித்து சிதறி கீழே விழுது. அந்த பிஜே மெடிக்கல் காலேஜோட ஹாஸ்டல் மீது இந்த விமானம் விழுந்ததில் அந்த ஹாஸ்டலில் அமைந்துள்ள கேன்டீன்ல உணவருந்தி கொண்டிருந்த நிறைய மாணவர்கள் இறந்துடுறாங்க. இதுவரைக்கும் ஐந்து மருத்துவ மாணவர்கள் இறந்திருப்பதாகவும் நிறைய மாணவர்கள் காணாமல் போனதாகவும் காணாமல் போன அந்த மாணவர்களை தேடி கொண்டிருப்பதாக தகவல் வந்துருக்கு. மேலும் நிறைய மருத்துவ மாணவர்கள் இந்த விபத்தில் சிக்கி படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அவர்கள் அனைவரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்கும் போதுதான் என்ன நடந்ததுன்னே தெரியலங்க. சில நொடிகளுக்குள்ளாக சில நொடிகளுக்குள்ளாக இதை போல ஒரு பெரிய விபத்து நடந்து முடிஞ்சு போச்சு. முதலில் இந்த விமானம் விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து சரியாக தரையிலிருந்து புறப்பட்டு மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கும்போது இந்த விமானம் விபத்தை சந்தித்ததாக நேற்றைய தினம் முதலில் தகவல் வந்தது. ஆனால் அதற்கு பிறகுதான் இந்த விமானம் எத்தனை அடி உயரத்தில் பறந்த நிலையில் இந்த விபத்தை சந்தித்தது என்கின்ற உண்மை நிலவரம் வெளியே வர தொடங்கியது. வெறும் அறுநூத்தி இருபத்தி ஐந்து அடி உயரத்தில் பறக்கும் போது இந்த விமானம் விபத்தை சந்திக்கிறது. விபத்து நேர்வதற்கு சில நொடிகளுக்கு முன்னதாக அந்த விமானத்தில் இருந்து விமானி மூலமாக மேடே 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 என்று மூன்று முறை அழைக்கப்பட்டு மேடே கால் வந்திருக்கிறது. ஓடுகின்ற விமானத்தில் இருந்து விமானி மூலமாக மேடே என்று சொல்லப்படுகின்ற கால் கண்ட்ரோல் ரூமுக்கு ஒருவேளை வருகிற பட்சத்தில் அந்த விமானம் ஏதோ ஒரு மிகப்பெரிய பழுதை சந்தித்திருக்கிறது என்பதை குறிக்கக்கூடிய கால் தான் இந்த மேடே என்கின்ற ஒரு சிக்னல் கால். திடீரென்று புறப்பட்ட ஒரு விமானம் சிக்னலை இழந்திருக்கலாம், இல்ல அந்த விமானத்தோட இன்ஜின்ல பழுது ஏற்பட்டிருக்கலாம், இல்ல வேற ஏதாவது காரணங்களுக்காக அந்த விமானத்தோட விமானி கிட்ட இருந்து கண்ட்ரோல் ரூமுக்கு இந்த மேடே என்று சொல்லப்படுகின்ற எமர்ஜென்சி கால் வருங்களாம். மிகவும் ஒரு ஆபத்தான சூழ்நிலையை சந்திக்கிற அந்த சமயத்தில் ஒரு விமானி அழைக்கப்படும் இந்த மேடே என்கின்ற எமர்ஜென்சி கால் உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு துயரமான சிக்னல் என்று அழைக்கப்படுகிறது. அதை போன்ற ஒரு மேடே கால் தான் பாருங்க வெடித்து சிதறிய இந்த ஏஏ ஒன் செவன் ஒன் என்கின்ற விமானத்தோட விமானிகிட்ட இருந்து வந்திருக்கு. என்னன்னு டக்குன்னு செக் பண்றதுக்குள்ளவே பாருங்க, சில நொடிகளுக்குள்ள அந்த விமானம் வெடித்து சிதறுது. நமது நாட்டிலும் சரி, நமது நாட்டை கடந்த உலக நாடுகளிலும் இதை போன்ற விமான விபத்துகள் நிறைய சந்திச்சிருக்காங்க. ஆனால் இதை ஏன் உலகையே உலுக்கிய மிகப்பெரிய கோர விபத்து என்று அழைக்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த விமான விபத்தில் சிக்கி பயணித்த பயணிகளோட நிலைமை ரொம்ப கொடூரமானது, கோரமானது. இந்த விமானத்தில் பயணித்த பயணிகளில் ஒருவர் கூட அடையாளம் தெரியாத நிலையில் செதஞ்சிருக்காங்க. சோ சிதைந்த அந்த உடலுக்கு சொந்தக்காரர்கள் யார் என்பதை பயணித்த பயணிகளோட குடும்ப உறுப்பினர்களோட டிஎன்ஏ சோதனையின் மூலமாக கண்டறியப்படுகிறதாம். சோ எந்தெந்த இருக்கை எண்களில் எந்தெந்த பயணிகள் பயணம் செய்தார்கள் என்பதை முதலில் கண்டறிந்து அவர்கள் குடும்பத்திற்கு தெரிவித்து அந்த குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக டிஎன்ஏ சோதனை செய்து கண்டறிந்த பின்னர் தான் இந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர் இந்த பயணி என்பதையே உறுதிப்படுத்த முடியும்ன்றாங்க. அந்த அளவுக்கு இந்த விமானத்தில் பயணித்த விமானிகள் அனைவரும் அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் பயணிக்கிறாங்க இந்த விமானத்துல. அதுல இருநூத்தி நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனதாக ஏர் இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க. பாக்கி ஒருவர் விஸ்வாஸ் ரமேஷ்குமார் என்கின்ற இவர்தான். லெவன் ஏ என்கின்ற இருக்கை எண்ணில் அமர்ந்து கொண்டிருந்த இவர் அந்த லெவன் ஏ இருக்கை எண்ணுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கும் அந்த பிளைட்டோட எமர்ஜென்சி எக்ஸிட் டோர், அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் டோரை திறந்து கொண்டு நூறு அடி உயரத்தில் இருக்கிற அந்த விமானத்தில் இருந்து பாருங்க கீழே குதிச்சிருக்காங்களாம். பறந்து கொண்டிருந்த அந்த விமானத்திலிருந்து குதித்து தப்பித்த இந்த ரமேஷ்குமாருக்கு காயம் ஏற்பட்டதன் காரணமாக இப்போதைக்கு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அடுத்து இந்த விமான விபத்தில் இருந்து தப்பித்த ஒரு பெண் பூமிகா சவுகான் என்பவர். பூமிகா சவுகான் என்கின்ற இந்த பெண் விபத்துக்குள்ளான அந்த விமானத்தில் பயணம் செய்ய வேண்டிய ஒரு பயணி. போக்குவரத்து நெரிசல் காரணமாக பத்து நிமிஷம் ஏர்போர்ட்டுக்கு தாமதமாக வந்ததால் இவங்களால பாருங்க அந்த பிளைட்டை பிடிக்க முடியல, அந்த பிளைட்டு கிளம்பிடுது. சோ இந்த இருவரை தவிர அந்த விமானத்தில் இருந்த இருநூத்தி நாற்பத்தி ஓரு பேர்களும் இறந்து விட்டதாக ஏர் இந்தியா நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அடுத்த நொடி நிலையில்லாத வாழ்க்கை, வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களோட வாழ்க்கையில அடுத்த நொடி என்ன நடக்கும்ட்டு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. அதை போலதான் பாருங்க இந்த விமானத்தில் எவ்வளவு கனவுகளோடு பயணித்த பயணிகள். உதய்பூரை சேர்ந்த ஒரு டாக்டர் அவரோட வேலையை ராஜினாமா பண்ணிட்டு தன்னோட குடும்பத்தோட லண்டன்ல போயிட்டு செட்டில் ஆகி நிம்மதியா வாழணும்ட்டு இந்த பிளைட்ல டிராவல் பண்றாங்க. இந்த பிளைட் புறப்படுவதற்கு முன்பாக தன்னுடைய குடும்பத்தாருடன் சிரித்து கொண்டே எடுத்த கடைசி செல்ஃபி. அதே மாதிரி ராஜஸ்தான் மாநிலம் உதய்பூரை சேர்ந்த ஒரு மாணவி, இப்போதைக்கு அந்த மாணவி குஜராத்தில் உள்ள அவங்க குடும்பத்தோடு வசித்து வந்தவர். சிறு வயது முதலே ஸ்கூல் டைம்ல இந்த மாணவி எஜுகேஷன்ல எல்லாத்துலயுமே பாருங்க டாப்ல இருந்திருக்காங்களாம். அந்த வகையில லண்டன்ல ஹையர் ஸ்டடிஸ் பண்றதுக்காக இந்த மாணவிக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. லண்டன்ல நம்ம உயர்கல்வி படிக்க போறோமே அப்படின்ற ஒரு கனவுகளோடு இந்த பிளைட்ல டிராவல் பண்ணுவாங்க. அதே மாதிரி சமீபத்தில் திருமணம் செய்து கொண்ட ஒரு தம்பதி லண்டனில் உள்ள அவரோட கணவரை பார்ப்பதற்காக இந்த பிளைட்ல தான் டிராவல் பண்ணியிருக்காங்க. கடைசியாக அந்த ஏர்போர்ட்ல அந்த பெண்ணோட சொந்தக்காரர் ஒருவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படம் இது. மணிப்பூர் மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு பெண் இந்த விமானத்தில் ஒரு பணிப்பெண்ணாக செல்கிறார். இப்படி ஏகப்பட்ட கனவுகளை தாங்கிக் கொண்டு பயணித்த பயணிகளை தாங்கி சென்ற இந்த விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களுக்குள்ளாக வெடித்து சிதறும் என்று யாராலுமே கணித்திருக்க முடியாது. இதை அடுத்து இந்த விமான விபத்து சம்பந்தமாக நேரில் பார்வையிடுவதற்காக விமான விபத்து நேர்ந்த இடமும் சரி, இந்த பிஜே மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த எல்லாத்தையும் நேரடியாக பார்வையிடுவதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு விசிட் பண்ண போறார்கள். ஒரு விமானம் இவ்வளவு கோர விபத்தை சந்திக்கிறது என்று சொல்லும் போது அந்த இடத்துல கண்டிப்பா அரசியல் உள்ள வரும். இந்த விமானம் புறப்பட்டு சில நிமிடங்களுக்குள்ளாக இவ்வளவு பெரிய கோர விபத்தை சந்திக்கும் போது கண்டிப்பா அந்த இடத்துல நிறைய அலசல்களும் நிறைய புரளிகளும் நிறைய கணிப்புகளும் வந்து சேரும். அந்த வகையில இந்த விமானத்தோட ரெக்கையில ஏதாவது பறவை அடிச்சிருக்குமோ, அதன் மூலமாக விபத்து நேர்ந்திருக்குமா ஒரு பக்கம். இல்ல இல்ல இந்த விமானத்தில் உள்ள இரண்டு இன்ஜின்கள் ஒரே சமயத்துல கோளாறாயிருக்கும், பழுதடைந்திருக்க கூடும். ஒருவேளை அதன் மூலமாக விபத்து நேர்ந்திருக்கலாம். ஒரு விமானத்தில் உள்ள இரண்டு இன்ஜின்களும் ஒரே சமயத்தில் பழுதை சந்திக்கும் அந்த இடம் என்பது ரொம்ப அரிதானது. ஒருவேளை அரிதான அதை போன்ற ஒரு சமயம் வருகின்ற நேரத்தில் ஒரு பிளைட்ல, அதுவும் இதை போன்ற போயிங் ட்ரீம் லைனர் என்கின்ற விமானத்தில் ராட் என்று சொல்லப்படுகின்ற ராம் ஏர் டர்பைன் என்று பொருத்தப்பட்டிருக்குமா. எதற்காக இதை போன்ற வகையான விமானங்களில் ராம் ஏர் டர்பைன் என்று பொருத்துகிறார்கள் என்றால், திடீரென்று இதை போல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படும் பொழுது அந்த விமானத்தை இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் தருணத்தில் இந்த ராட் என்று சொல்லப்படுகின்ற ராம் ஏர் டர்பைன் தானாகவே பாருங்க அந்த பிளைட்டுக்கு எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணுமா. அப்படி ஒரு ராட் என்று சொல்லப்படுகின்ற ராம் ஏர் டர்பைன் இந்த விபத்துக்குள்ளான விமானத்தில் பொருத்தப்பட்டுள்ளதா என்பதை சோதித்துக் கொண்டிருக்கிறார்களாம். இந்த Boeing seven eight seven eight Dreamliner என்கின்ற ரக விமானத்தைச் சேர்ந்த இந்த விமானத்தோட நீளம் என்பது சுமார் நூத்தி எண்பத்தி ஆறு அடி. இந்த விமானத்தோட இறக்கைகளோட அகலம் சுமார் நூத்தி தொண்ணூத்தி ஏழு அடி. இந்த விமானத்தோட உயரம் சுமார் ஐம்பத்தி ஆறு அடி. இந்த விமானம் இவ்வளவு பெரிய விபத்தை சந்திப்பதற்கு மேலும் மிக முக்கியமான காரணம் இந்த பிளைட்டோட ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி. இந்த பிளைட்டோட மொத்த ஃபியூல் கெப்பாசிட்டி எவ்வளவுன்னு சொல்றாங்கன்னா சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் லிட்டர். அதுவும் சாதாரண பெட்ரோல் கிடையாது, வண்டிக்கெல்லாம் போடுற மாதிரி. பிளைட்ல பாருங்க ஒயிட் பெட்ரோல் தான் யூஸ் பண்ணுவாங்க. எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒயிட் பெட்ரோல். சுமார் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேரை தாங்கி கொண்டு புறப்பட்ட இந்த விமானம் அந்த சமயத்துல டேங்க் ஃபுல்லா இருந்திருக்கு. சோ இந்த விமானத்தில் என்ன விதமான பழுது ஏற்பட்டு இந்த விபத்து நேர்ந்தது என்பதை கண்டுபிடிப்பது அடுத்து. ஆனால் சில நொடிகளுக்குள்ளாகவே இவ்வளவு தீப்பிழம்பாகி வெடித்து சிதறுவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது இந்த பிளைட்டோட பெட்ரோல் டேங்கோட கெப்பாசிட்டி. நமது நாட்டில் இதற்கு முன்னதாக நடந்த விமான விபத்துகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஏற்படுகின்ற ஒரு விமான விபத்து. இத்தாலிய விமான நிறுவனத்திற்கு சொந்தமான அலிட்டாலியா என்று அழைக்கப்படுகின்ற ஒரு விமானம். அந்த விமானம் நிறைய இடங்களில் இருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு கடைசியாக பேங்காக் டு மும்பை தொண்ணூத்தி நாலு பேர்களோடு வந்து கொண்டிருந்த அந்த விமானம் பம்பாய் விமான நிலையம் வந்தடையும் போது திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகிறது. அந்த விமானத்தில் இருந்த தொண்ணூத்தி நாலு பேர்களும் இறந்து போயிடுறாங்க. பிறகு இந்த விமானம் எதனால விபத்து நேர்ந்திருக்க கூடும் என்கின்ற இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. விபத்து நடந்த அந்த சமயத்தில் இந்த விமானம் போதுமான உயரத்தில் பறக்காமல் இருந்ததற்கு காரணமே இதை போன்ற ஒரு விபத்தை சந்திக்க நேர்ந்தது என்கின்ற உண்மையே அந்த விசாரணையில் தெரிய வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு டெல்லியில் நடந்த ஒரு விமான விபத்து. இந்தியன் ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான போயிங் செவன் த்ரீ செவன் என்கின்ற ரக விமானம் விபத்துக்குள்ளாகுது. இதில் பயணித்த நாற்பத்தி எட்டு பேர் இறந்துடுறாங்க. மீதமுள்ள பதினேழு பேரு உயிர் பொழைச்சிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான போயிங் செவன் போர் செவன் ரக விமானம் விபத்துக்குள்ளாகுது. பம்பாயிலிருந்து துபாய்க்கு புறப்பட்டு சென்ற இந்த விமானம் ஓடு பாதையிலிருந்து புறப்பட்ட வெறும் நூத்தி ஓரு வினாடிகளில் இந்த விமானம் அரபிக்கடல்ல விழுந்தது. இந்த விமானத்தில் பயணித்த மொத்த இருநூத்தி பதிமூன்று பேர்களும் இறந்துடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அகமதாபாத்தில் நடந்த ஒரு விமான விபத்து. இதே போன்று இந்தியன் ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான ஒரு போயிங் ரக விமானம் தான். சுமார் நூத்தி முப்பத்தி ஐந்து பேர்களோடு பயணித்த இந்த விமானம் விபத்து நேர்ந்ததில் நூத்தி முப்பத்தி மூன்று பேர்கள் இறந்துடுறாங்க. இந்த விமான விபத்து சம்பந்தமாக இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. பிறகு விசாரணையில் தெரிய வருகிறது, இந்த விமானம் விபத்துக்குள்ளானதற்கு காரணம் விமானிகளின் தவறுதான் என்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பெங்களூரில் நடந்த ஒரு விமான விபத்து. இந்தியன் ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான Airbus A three two zero என்று அழைக்கப்படுகின்ற இந்த விமானம் விபத்து நடந்த சமயத்தில் மொத்தமாக நூத்தி நாற்பத்தி ஆறு பேர் இருந்திருக்காங்க. அதுல தொண்ணூத்தி ரெண்டு பேர் இறந்துடுறாங்க. மீதம் ஐம்பத்தி நான்கு பேர்கள் உயிர் பிழைக்கிறாங்க. இந்த விபத்து எதனால் நேர்ந்திருக்க கூடும் என்கின்ற இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. விசாரணையில் தெரிய வருகிறது, இந்த விமான விபத்து ஏற்பட்டதற்கு காரணம் விமானியோட தவறுதான் என்று. ஆனால் இந்திய வர்த்தக விமானியோட சங்கம் இதை மறுக்கிறாங்க. விமானியோட தவறால் இந்த விபத்து நேரவில்லை, விமானத்தோட காக்பீட் டிசைனில் இருந்த தவறுகளே இதை போன்ற ஒரு விபத்து நேர்ந்ததற்கு காரணம் என்று. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு நவம்பர் பனிரெண்டாம் தேதி நடந்த அந்த விபத்து தான் இந்திய விமான விபத்துகளில் மிகவும் மோசமான விபத்தாக சொல்லப்படுகிறது. சவுதியா நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு விமானமும் கஜகஸ்தான் ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான ஒரு விமானம் இரண்டும் நடுவானில் முட்டி மோதி வெடிச்சு சிதறுது. நடுவானில் இந்த இரண்டு விமானங்களும் மோதிக்கொண்டு வெடித்து சிதறியதில் மொத்தமாக முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் இறந்துடுறாங்க. எதற்காக வானில் பறந்து கொண்டிருந்த இரண்டு விமானங்களும் நேருக்கு நேராக மோதிக்கொண்டு இப்படி ஒரு கோர விபத்தை சந்தித்திருக்க கூடும் என்கின்ற இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. இப்போ தரையில பாருங்க, வண்டி ஓடிட்டு இருக்கும்போது ஒரு வண்டி பின்னாடி வந்து இடிக்கிறதோ இல்ல ரெண்டு வண்டியும் முன்னாடியே வந்து இடிச்சின்னு விபத்து ஏற்படுவதோ அது பாருங்க தரையில் நடக்கிறது. இப்போ வானத்தில் பறந்து கொண்டிருக்கும் விமானம் திடீரென்று பழுதின் காரணமாக வெடித்து சிதறுது, இல்ல வேற ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக வெடித்து சிதறுகிறது தனியாக போகும்போது. ஆனால் இரண்டு விமானங்களும் எதிர்க்க எதிர்க்க மோதிக்கொண்டு வெடித்து சிதறுவது என்பது ரொம்ப அரிதானது. அதனால தான் பாருங்க, டீப்பா இறங்கி இந்த விமான விபத்து எதனால் நேர்ந்திருக்க கூடும்னு இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தெரிய வருதுங்களா, டெல்லி கண்ட்ரோல் ரூமில் இருந்து இந்த ரெண்டு பிளைட்டோட விமானிகளுக்கு ஆர்டர்ஸ் வந்துட்டு இருக்குங்களாம், கொடுத்துட்டு இருக்காங்களாம். ஆனால் இந்த கஜகஸ்தான் பிளைட்டை ஓட்டுற அந்த விமானிக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்களாம். சோ ஆங்கிலம் புரியாத காரணத்தினால் இந்த விபத்து நேர்ந்தது என்கின்ற உண்மையை இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிக்கிறாங்க. இதை போன்ற நிறைய விமான விபத்துகள் நம்ம நாட்டிலும் சரி, நமது நாட்டை கடந்து உலக நாடுகளிலும் எக்கச்சக்கமா நடந்திருக்கு. நேரம் இல்லாத காரணத்தினால் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில விமான விபத்துகளை மட்டும் இந்த காணொலியில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். இதை போல விமான விபத்து நடக்கும்போது இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் தான் தெரியும் எதனால் இந்த விபத்து நேர்ந்தது என்று. அந்த வகையில நேற்றைய தினம் நடந்த இந்த விமான விபத்து எதனால் நடந்திருக்க கூடும் என்கின்ற உண்மை நிலவரம் ஒட்டுமொத்தமான இன்வெஸ்டிகேஷனுக்கு பிறகுதான் உலகத்துக்கே தெரிய வரும். அப்போ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இந்த காணொலி நிறைவு செய்யும் இந்த தருணத்தில் இந்த விமான விபத்தில் சிக்கி உயிர் இழந்த அனைத்து உயிர்களுக்கும் அவர்களது குடும்பத்திற்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, இந்த விமான விபத்திலிருந்து தப்பித்தவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலி முடிச்சுக்கிறோம். இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விமான விபத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.